Hi, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பூசணிக்காய் கூட்டு. எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? பூசணிக்காய் கூட்டு தானே, எல்லாம் செய்கிறது தானே, இதில் என்ன ஸ்பெஷல்னு நினைப்பீங்க. இதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கே நல்லா இருக்கா இல்லையான்றது தெரியும். இதுக்கு நான் கொஞ்சம் மஞ்சள் பூசணியை கட் பண்ணி எடுத்திருக்கேன். பூசணிக்காயை சும்மா தாளித்து விட்டால் போதும் அப்படின்னு நினப்பாங்க, அதுதான் இல்லை. ரெண்டு ஸ்பெஷலான பொருள்களை மட்டுமே வச்சு அதோட சுவையை இன்னும் கூட்டி கொடுக்கலாம். அதுதான் இந்த பொருள். ஒரு ஸ்பூன் அரிசி, ஒரு ஸ்பூன் சோம்பு. இதை ரெண்டையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து நம்ம தனியாக வச்சுக்கலாம் முதல்ல. அதுக்கப்புறம் ஒரு வாணலியில் எண்ணெயை ஊற்றி அதில் நம்ம தாளிப்புக்கு சேர்க்குற பொருட்களை சேர்த்துடலாம். கடுகு உளுந்தம் பருப்பு, கருவேப்பிலை, அப்புறம் உங்கள் உரப்புக்கு தகுந்த மாதிரி வரமிளகாய், வெங்காயம், இதை போட்டு தாளிச்சிருங்க. வெங்காயம் கொஞ்சம் வதங்கின பின்னாடி நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பூசணிக்காயை சேர்த்துக்குவோம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். கொஞ்சம் உப்பு, ஒரு சின்ன டீஸ்பூனில் சீரகத்தூள், மஞ்சள் தூள், அப்புறம் சோம்புத்தூள். இந்த 4 பொருள் தான் நான் சேர்க்குறேன். இதெல்லாம் போட்டு நமக்கு தேவையான தண்ணியை ஊற்றி கொஞ்சம் நேரம் வேக விட்டுறலாம். ஒரு டீஸ்பூன்னா ஒரு டீஸ்பூன் ஃபுல்லாக நான் போடல, அதுலேயே பாதி அளவு தான் நான் போட்டிருக்கேன், கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன் நான். இந்த பூசணிக்காய் வேகிற நேரம் வந்து கொஞ்சம் நேரம் தான் ஆகும். அதனால் நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஊற்றினா கூட போதும், நல்லா வெந்துடும். நம்ம இது வேகிற நேரத்தில் நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணி வச்சோம்ல அரிசியும் சோம்பும், அதை வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம், பவுடர் ஆக்கி வச்சுக்கலாம் நம்ம. இப்போ பூசணிக்காய் நல்லா வெந்து அந்த தண்ணியும் நல்லா கொஞ்சம் வற்றி இருக்குது. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பொடி பண்ணி வச்சோம்ல அந்த பவுடரை வந்து இதில் போட்டுக்கலாம்.
இப்போ அந்த பவுடர் போட்டு கிண்டவுமே நமக்கு எல்லாமே மிக்ஸ் ஆகி அந்த தண்ணியும் நல்லா வத்துன மாதிரி ஆகிடும். அந்த தண்ணியை வந்து இந்த பொடி வந்து இழுத்துக்கும். ஸோ தண்ணி வந்து சுத்தமாக இல்லாத மாதிரி ஆகிடும். அவ்வளோதாங்க, சூப்பரான சுவையான பூசணிக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இதை நல்ல ஒரு கொண்டக்கடலை போட்ட காரக்குழம்பு வச்சு அப்பளமும் இந்த பூசணிக்காய் கூட்டுமே போதும். சுவையான சூப்பரான விருந்து சாப்பாடு மாதிரி சாப்பிட்றலாம். என்னோடய ரெசிபிலாம் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்கா இல்லையாங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.